பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Foodie Tamizha சேனல். நான் உங்கள் உமா முருகேசன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க நம்ம பண்ணுறோம். அது என்னன்னு பார்க்குறீங்களா? Multi grain dosa ப்ரீமிக்ஸ் வந்து நம்ம செய்ய போகிறோங்க. நம்மளுடைய Foodie Tamizha சேனலில் ஏற்கனவே வந்து இட்லி தோசை ப்ரீமிக்ஸ் இருக்குது, அடை தோசை ப்ரீமிக்ஸ் இருக்குது, பச்சைப்பயிறு தோசை ப்ரீமிக்ஸ், அது மட்டும் இல்லைங்க ராகி தோசை இன்ஸ்டன்ட் மிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. நிறைய ப்ரீமிக்ஸ் வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோங்க. சாம்பார், வத்த குழம்பு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சட்னி வகைகள் எல்லாமே ப்ரீமிக்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி காமிச்சிருக்கோம். அது வந்து நிறைய பேத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுவும் வந்து வயதானவர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம multi grain dosa ப்ரீமிக்ஸ் வந்து எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நம்ம Foodie Tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
Multi grain dosa premix செய்ய தேவையான பொருட்கள்: இட்லி அரிசி 1/2 கிலோ, வெள்ளை உளுந்து 1/2 கிலோ, ராகி 1/4 கிலோ, கம்பு 1/4 கிலோ, சோளம் 1/4 கிலோ, பச்சை பயிறு 1/4 கிலோ, கடலைப்பருப்பு 1/4 கிலோ, சாமை 100 கிராம், வரகு 100 கிராம், குதிரவாளி 100 கிராம், சோயா பீன்ஸ் 50 கிராம், வெந்தயம் 25 கிராம். Multi grain dosa premix செய்யறதுக்கு நான் இட்லி அரிசி 1/2 கிலோ எடுத்திருக்கேன். இது வந்து 5020 அரிசி தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த இட்லி அரிசி இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது கூட வந்து வெள்ளை உளுந்து எடுத்திருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா சாமை, வரகு, குதிரவாளி எடுத்திருக்கோம். திணை அரிசி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து ராகி, கம்பு, சோளம் இதெல்லாம் இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு 5 முறை நல்லா தேய்ச்சி கழுவிட்டு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நம்ம ஊற வைக்கிறது 2 பாத்திரத்தில் போட்டுக்கலாம். நான் அரிசி, உளுந்து, பருப்பெல்லாம் இதில் போட்டுட்டேன். சிறுதானியமெல்லாம் இன்னொரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். ஏன்னா சிறுதானியெல்லாம் நல்லாவே தேய்ச்சி கழுவணும். அதனால் இதை தனியாக வந்து நல்லா கழுவிட்டு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து ஊற வைக்கலாம், அல்லது இப்படியே தனித்தனியாக ஊற வச்சுக்கலாம்.
பாருங்கள், சிறுதானியத்தை எவ்வளோ அழுக்காக இருக்குது, நல்லா தேய்ச்சி கழுவணும். இது ராகியில் அந்த மேலே தூசு அந்த மாதிரி இருக்கும் பாருங்கள், ரொம்ப இதாக இருக்குது. இதே மாதிரி நல்லா தேய்ச்சி 5 முறை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுக்கலாம். இப்போ அரிசி, பருப்பு, உளுந்து இதெல்லாம் வந்து 5 முறை கழுவிட்டு நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். சிறுதானியங்கள் எல்லாமே வந்துட்டு 7 முறை கழுவிருக்கோம். இது வந்து ரொம்ப கருப்பாக இருந்தது, அதனால் 7 முறை கழுவிட்டு இதுலேயும் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இது ரெண்டுமே வந்துட்டு அப்படியே 4 மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசி, பருப்பு, பச்சை பயிறு 4 மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. அதுபோல் சிறுதானியங்கள் நல்லா ஊறி வந்திருக்கு. இது வந்து கல் இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அரிச்சிக்கலாம். இதில் எதுவுமே கல் இல்லை, அதனால் நான் தண்ணி வடிச்சிட்டு இதை வந்து வெளியில் போயிட்டு ஒரு கட்டில் போட்டுட்டு ஒரு காட்டன் துணி விரிச்சிட்டு தண்ணி இல்லாமல் இது ரெண்டும் ஒன்றா சேர்த்து நம்ம காய போட்டுடலாம். இது வந்து நல்ல வெயிலில் 2 நாள் காயணும். அரிசி பருப்பில் வந்து கல் இருக்காது. இந்த ராகியில் ஏதாவது சின்னதாக மணல் மாதிரி இருக்கலாம், அதனால் இதை வந்து நம்ம அரிச்சு எடுத்துக்கலாம். இதை அரிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரம் மாதிரி நம்ம விளிம்பு உள்ளது இடையில ஒரு விளிம்பு இருக்கிறத எடுத்தோம்னா அது அப்படியே கல் நின்றும். இந்த மாதிரி பண்ணும்பொழுது கல் மண் ஏதாவது இருந்தால் கீழே போயிடும். இப்படி பண்ணும்போது ரொம்ப பொறுமையாக பண்ணணும். நம்ம இந்த வேகமாக நம்ம கமுத்திட்டோம்னா இது ஸ்டீலுங்கிறனால சில்வர் பாத்திரங்கனால அப்படியே வழுக்கிட்டு வந்துடும் கல் இருந்தால். அதனால் நம்ம பொறுமையாக அப்படியே எடுத்தோம்னா மேலே இருக்கிறதெல்லாம் வந்துடும், கல் இருந்தால் கீழே நின்றுக்கும். அவ்வளோதான். இதை கழுவிட்டு நம்ம காய போட்டுக்கலாம். Multi grain dosa மாவுக்கு நம்ம வந்துட்டு கழுவி காய வச்சுருந்த பருப்பு சிறுதானியங்கள் எல்லாமே நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ 2 நாள் நம்ம காய வச்சுருந்தோம் பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம வந்துட்டு மிஷினில் கொடுத்து நம்ம மாவு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாகவும் வேண்டாம், ஒரு அடை தோசை மாவு பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம multi grain dosa மாவு வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்துட்டு காய வச்ச பொருட்களில் மிஷினில் கொடுத்து கொஞ்சம் பருப்பருன்னு அரைச்சிருக்கோம். ரொம்ப பருப்பருன்னு இல்லை, அடை தோசை மாவு மிக்ஸ் எல்லாம் எப்படி அரைப்போமோ அந்த மாதிரி கொஞ்சம் அரைச்சிருக்கோம். இதை வந்து நல்லா சூடு ஆற வச்சுட்டு கண்ணாடி பாட்டில்லையோ அல்லது ஏர்டைட்டான ஒரு டப்பாவில் அல்லது சம்படத்தில் எதில் வேணால் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது குறைஞ்சது வந்து 3 months வரைக்குமே வச்சு பயன்படுத்தலாம். வெளியவே வச்சுக்கலாம். தேவைப்படுறவங்க இல்லை நான் ஃப்ரீசரில் வைக்கிறேன்னா தாராளமாக வச்சுக்கலாம். ஏன்னா இதில் எல்லாமே வந்து மல்டி கிரெயின் நம்ம சேர்த்துருக்கோம். சாமை, வரகு, குதிரவாளி இதெல்லாமே சேர்த்துருக்கோம். அதனால் மேக்ஸிமம் வெளியே வைக்காதீங்க. ஏன்னா இந்த ஐட்டங்கள் எல்லாமே வந்து சீக்கிரமாக பூச்சி பிடிக்கக்கூடியது. சிறுதானியங்கள் எல்லாமே வந்து மருந்து இல்லாமல் விளையக்கூடியது. அது எப்பயுமே சீக்கிரமாக பூச்சி வந்துடும். அதனால் இந்த மல்டி கிரைன் மாவு வந்துட்டு நீங்கள் வெளியே வைக்கிறத விட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இதை வந்து கழுவி நம்ம காய வச்சுருக்கோம், ஆனால் வறுக்க கிடையாது, காய வச்சு அப்படியே அரைச்சிருக்கோம். அதனால் சிறுதானியங்கள் சீக்கிரம் வண்டு வருங்கிறதுனால இந்த multi grain மாவு வந்து ஃப்ரீசரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படும் போது எடுத்து நமக்கு தேவையான அளவு மாவு எடுத்து ஒரு கப்பில் சேர்த்து தேவையான அளவு தண்ணி, தோசை பதத்துக்கு வந்து தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு ஒரு 10 to 15 நிமிஷம் ஊற வச்சுட்டு உடனே வந்து நீங்கள் தோசையாக நம்ம சுட்டு எடுக்கலாம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் உப்பு இருக்காது, நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். இந்த மாவு வந்து நம்ம கலக்கி வச்சு 10 நிமிஷம் ஆகிடுச்சு. கொஞ்சம் திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா செவந்தோடனே இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான multi grain dosa premix மாவு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதிலிருந்து நம்ம தோசை செஞ்சுருக்கோம். தோசை ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குது, ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. நம்ம வீட்டில் மாவு இல்லைன்ற கவலையே வேண்டாங்க. இந்த மாவை எடுத்து போட்டு 10 நிமிஷத்தில் கரைச்சி உடனே தோசை செஞ்சுக்கலாம். நிறைய பேர் வந்து லேடிஸ்க்கு நேரம் இல்லைங்க, மாவு கரைச்சி வச்சு புளிக்க வைக்க எனக்கு நேரம் இல்லைங்க, உடனடியாக தோசை செஞ்சு காமிங்கன்னு தான் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாவை தேவையான அளவு எடுத்து போட்டு தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு உடனே ஒரு சட்னி பண்ணிங்கன்னா தோசை ரெடி ஆயிரும். ரொம்ப ரொம்ப சூப்பரான multi grain dosa வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருக்கு வேணால் கொடுக்கலாம். எல்லாமே வந்து சிறுதானியத்தை வச்சு தான் செஞ்சுருக்கோம். ரொம்ப ஹெல்த்தியான தோசையாக நம்ம செஞ்சு முடிச்சிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.